Hello friends, welcome to Mister Prathap Studio YouTube channel. நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஒலிம்பிக் போட்டி வந்து எங்கே நடந்துச்சு, இந்த போட்டியில் நடந்த ஒரு சில கசப்பான நிகழ்வுகளை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் வந்து மிஸ்டர் பிரதாப் ஸ்டுடியோ யூடியூப் சேனலுக்கு வந்து ஃபஸ்ட்டு டைம் வரீங்கன்னா ஃபாலோ பண்ணாதீங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒலிம்பிக் போட்டி வந்து பார்த்திங்கன்னா பிரான்சின் தலைநகரமான பாரிஸில் வந்து நடந்திருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி சாரி இரநூத்தி ஆறு நாடுகளிலிருந்து கிட்டத்தட்ட பத்தாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஒரு வீரர் மற்றும் வீராங்கனைகள் வந்து இந்த போ ஒலிம்பிக் போட்டியில் வந்து கலந்துக்கிறாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒலிம்பிக்கில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு விளையாட்டும், இந்த விளையாட்டு வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி இருபத்தி ஒம்பது பிரிவு கீழே வந்து போட்டிகள் வந்து நடந்திருக்கு. இந்த நாற்பத்தி ரெண்டு விளையாட்டில் வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவு பதக்கங்கள் வாங்கி முன்னிலை இருக்கக்கூடிய நாடுகள் வந்து என்னென்ன நம்ம பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் இடம் அமெரிக்கா, ரெண்டாவது இடம் சீனா, மூணாவது இடம் ஜப்பான். அதுக்கப்புறம் வந்து இந்தியா வந்து பார்த்திங்கன்னா வாங்கிய பதக்கங்கள் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தி ஓராவது இடத்துல வந்து இந்தியா வந்து வந்திருக்கு. இந்தியா வாங்கிய பதக்கங்கள் வந்து மொத்தம் எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா ஆறு. இந்த ஆறில் வெள்ளி பதக்கங்கள் ஒன்றும் வெண்கலம் பதக்கங்கள் வந்து அஞ்சும் வாங்கி இந்தியா வந்து எழுபத்தி ஓராவது இடத்துல வந்து இருக்கு. ஓகேவா? இந்த ஒலிம்பிக் போட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து ஒரு சில கசப்பான நிகழ்வுகள் வந்து நடந்திருக்குன்னு நான் சொன்னேன் பார்த்தீங்களா. அதில் வந்து ஃபர்ஸ்ட் ஒன்று நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்தியாவை சேர்ந்த வினேஷ் போகத் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கான ஐம்பது கிலோ எடை பிரிவில் வந்து மல்யுத்த போட்டியில் வந்து நடந்து நடந்திருக்கு. இதில் இவங்க வந்து பங்கேற்று இறுதிப் போட்டி வரைக்கும் போயிட்டாங்க. இறுதிப் போட்டி நடக்கிற டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய வெயிட் வந்து செக் பண்ணும்போது வந்து அளவுக்கு மீறிய வெயிட், அதாவது நூறு கிராம் ஐம்பது கிலோ நூறு கிராம் அதிகமாக, அதாவது நூறு கிராம் அதிகமாக இருக்கிறதுனால வந்து இவங்களை வந்து தகுதி நீக்கம் செஞ்சு இந்த போட்டியிலேருந்து வெளியேற்றிருக்காங்க. வினோஸ் போகத் வந்து இனிமேல் வந்து நான் இந்த மல்யுத்த போட்டியில வந்து கலந்துக்க மாட்டேன் அப்படின்ட்டு வந்து அவங்க வந்து அவங்களுடைய ஓய்வு வந்து அறிவிச்சிருக்காங்க. இது இந்தியாவுக்கு ஏற்பட்ட ஒரு மாபெரும் ஒரு சோகமான நிகழ்வுகள் அப்படின்னே வந்து நம்ம சொல்லலாம். ஏன்னா இவங்க வந்து அந்த கடைசி போட்டி வந்து யார் கூடனா அமெரிக்க வீராங்கனையோட இவங்க ஜெயிச்சிருந்தாங்கன்னா நம்மளுக்கு ஒரு தங்க ஒரு பதக்கம் வந்து கன்ஃபார்ம் அப்படின்ட்டு வந்து இந்தியர்கள் எல்லாமே நினச்சிட்டு இருந்தோம். பட்டு இவங்களுடைய தகுதி நீக்கம் வந்து இந்தியாவுக்கு ஏற்பட்ட ஒரு இழப்பு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அதுக்கப்புறம் இன்னொரு சோகமான நிகழ்வுகள் வந்து என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, பருகுவோ அப்படிங்கிற ஒரு நாட்டை சேர்ந்த இருபது வயது பெண்மணி வந்து இவங்க வந்து நீச்சலில் வந்து ஒரு போட்டிக்கு வந்து கலந்துருக்காங்க. நீச்சல் வீராங்கனை இவங்க வந்து இறுதி போ சாரி அரையிறுதி போட்டி வரைக்கும் கலந்துருக்காங்க. அரையிறுதி போட்டியில் இவங்க ஃபெயிலியர் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து இவங்க வந்து நார்மலாக அந்த ஒலிம்பிக் நடக்கிற இடத்துலயே வந்து இவங்க வந்து சுற்றிக்கிட்டு அங்கே இருக்க வீரர்களுக்கு வந்து எனர்ஜெட்டிக்காக வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்களுடைய அழகை பார்த்து ஒரு சில சக வீரர்கள் வந்து இவங்களுடைய பார்வை, இவங்களுடைய அழகு வந்து மற்ற வீரர்களுடைய கவன சிதறலை வந்து ஏற்படுத்துது அப்படின்ட்டு அங்கே இருக்க ஒலிம்பிக் சங்க கமிட்டி நம்பர்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. ஒலிம்பிக் சங்க ந நபர்களும் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் இனிமேல் வந்து இந்த ஒலிம்பிக் போட்டி நடக்கிற இடத்துல வந்து நீங்கள் இருக்காத, உங்கள் தாய்நாட்டுக்கு வந்து போங்க அப்படின்ட்டு வந்து ஒலிம்பிக் சங்கம் வந்து சொல்லியிருக்காங்க. இதனால் மனம் முடிஞ்ச இவங்க வந்து பார்த்தீங்கன்னா, நான் இனிமேல் வந்து இந்த ஸ்விம்மிங் காம்படிஷனில் வந்து கலந்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி இவங்களும் வந்து தன்னுடைய ஓய்வை வந்து அறிவிச்சிருக்காங்க. இது அந்த பரகு நாட்டுக்கே வந்து ஒரு மாபெரும் இழப்பு. நம்ம இந்தியாவுக்கு நாம் எப்படி வந்து ஒரு கனவுகள் காணிட்டு இருந்தோமோ அதே மாதிரி அங்கே அந்த நாட்டு மக்களும் வந்து ஒரு இழப்பை வந்து சந்தி சந்திச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவை சேர்ந்த ஸ்கேட்டிங் ஸ்கேட்டிங் விளையாடுற ஒரு போட்டி இருக்குது பார்த்தீங்களா, அதுக்குள்ள வந்து வெண்கலம் பதக்கம் வந்து ஒரு நபர் வந்து வாங்கியிருக்காரு. அவரு இப்போ அவருடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நைஜா அல்ஸ்டன். இவங்க வந்து அந்த ஒலிம்பிக் வெண்கலம் பதக்கம் வாங்கி வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ஒரு வார ஒரு வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒலிம்பிக் உடைய வெண்கலம் பதக்கம் பார்த்தீங்கன்னா கலர் ஷேடாகி ஒரு பழைய காயின் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு வந்து மாறி இருக்கு. இவர் வந்து தன்னுடைய சோசியல் மீடியா பக்கம் பதிவு பதிவு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அங்கே நடந்த ஒலிம்பிக் கமிட்டி மூலம் கேட்கும்போது நாங்கள் இதுக்கு வந்து ரீப்ளேஸ்மெண்ட் உங்களுக்கு பண்ணித்தரோம் அப்படின்ட்டு வந்து அந்த ஒலிம்பிக் சங்கம் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த நிகழ்வுகள் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து தாக்கத்தை ஏற்படுத்துச்சு அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு நம்ம என்ன வீடியோவில் வந்து நம்ம என்ன வீடியோ வந்து பார்க்க போறோம்னா, இந்தியாவுக்கு ஆறு பதக்கங்கள் வந்து கிடைச்சிருச்சு பார்த்தீங்களா. அந்த ஆறு பதக்கங்கள் வந்து யார் யார் என்னென்ன போட்டிகள் வந்து வாங்கினாங்க அப்படிங்கிறத வந்து ஃபுல் டீட்டெயிலாக வந்து நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த வீடியோ வந்து முழுசாக பார்த்த எல்லா ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் வந்து என்னுடைய நன்றியை வந்து தெரிவிச்சுக்கிறேன். Thank you so much friends.